மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி திமுகவோட கொள்கை முழக்கங்கள்ல முக்கியமான ஒண்ணு. இந்த முழக்கம் திமுக முன்னாள் தலைவர் ஐந்து முறை தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த கலைஞருக்கு சொந்தமானது. மாநில சுயாட்சிக்கு விதை போட்டவர் பேரறிஞர் அண்ணானா அந்த முழக்கத்துக்கு உயிர் கொடுத்து வளர்த்தவர் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல பேரறிஞர் அண்ணா தமிழ்நாட்டின் முதலமைச்சரான பிறகு இந்தியாவில் முதன் முறையா மத்தியில் ஒரு கட்சியும் மாநிலத்தில் வேறொரு கட்சியும் ஆளக்கூடிய சூழல் இந்தியாவுல உருவானுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி இந்தியா முழுக்க மத்தியிலும் மாநிலத்திலும் காங்கிரஸ் தான் ஆட்சியில இருந்துச்சு. காங்கிரஸ் அல்லாமல் ஆட்சி பொறுப்புக்கு வந்த முதல் மாநில கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தான். ரெண்டாவது கட்சின்னு ஒண்ணு இல்லாதப்ப எந்த மாநில முதலமைச்சர்களும் ஒன்றியத்தில் இருக்கிற தங்கள் கட்சிக்கும் தலைவர்களுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க. தலைமை என்ன சொல்லுதோ அதுதான் முடிவு. இப்ப இருக்கிற மாதிரி அப்பையும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அதோட தனித்தன்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம டெல்லி பொத்தம் பொதுவான உத்தரவுகளையும் திட்டங்களையும் நடைமுறைப்படுத்துச்சு. இந்தி மாநிலங்கள் மீது திணிக்கப்பட்டுச்சு. நிதி ஒதுக்கீடுல சமத்துவம் இல்லாம இருந்துச்சு. அதையெல்லாம் எதிர்த்து சீனா இந்தியா மீது போர் தொடுக்கிற வரைக்கும் தனி தமிழ்நாடு கேட்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம். சீனா இந்தியா மீது போர் தொடங்கினப்ப இந்தியா மீது இன்னொரு நாடு போர் தொடுக்கிறப்ப நாம தனிநாடு கேட்பது அந்த சூழல்ல சரியா இருக்காதுன்னு உடனடியா தனிநாடு கோரிக்கையை விலக்கிட்டு இந்தியாவுக்கும் ஒன்றிய அரசுக்கும் முழு ஆதரவளிச்சாரு அறிஞர் அண்ணா. முதல் மாநிலமா ஒன்றிய அரசுக்கு நிதி வசூல் செஞ்சு அனுப்பிட்டு ஆதரவு அறிக்கைகள் திராவிட முன்னேற்ற கழகம் சார்பா வெளியானுச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் தனி நாடு கேட்டதுக்கு காரணம் இந்தியாவை பிரியணுங்கிறது கிடையாது, மாறா தமிழ்நாட்டிற்கான உரிமைகள் கிடைக்கணுங்கிறது தான். அதனால தனி தமிழ்நாடு கோரிக்கை சீன போருக்கு பிறகு அதே நோக்கத்தோட அதே காரணங்களோட மாநில சுயாட்சி முழக்கமா மாறுனுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தமிழ்நாட்டின் முதலமைச்சரான பிறகு டெல்லிக்கு போன பேரறிஞர் அண்ணா குடியரசுத் தலைவர் பிரதமரை சந்திச்சுட்டு ஜனநாயகம் என்பது ஓட்டு போட்டு அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பது அல்ல, ஜனநாயகம் என்பது கடைசி மனிதனுக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதையை இருக்கிற மதிப்பை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இது தனி மனிதர்களுக்கு மட்டும் அம்பேத்கர் கூறவில்லை, அவை மாநிலங்களுக்கும் பொருந்தும். இருபத்தி ரெண்டிற்கும் மேற்பட்ட மாநிலங்கள் இருக்கிறது, எங்களுக்கு மரியாதை இருப்பதாக மதிப்பு இருப்பதாக நாங்கள் கருதவில்லைன்னு சொன்னார். வரி வசூல், எங்களுக்கு வர வேண்டிய நிதி பங்கீடு, அதே போல அதிகார பகிர்வு, இந்த மூன்றிலும் தற்போது இருக்கிற அரசியல் சட்டத்தில் சொல்லப்பட்டிருப்பது எங்களுக்கு ஆரோக்கியமானதாக இல்லை, வேதனைக்குரியதாக இருக்கிறதுன்னு சொன்னார். தமிழ்நாட்டின் முதலமைச்சராகி கொஞ்ச காலமே முதலமைச்சர் பதவியில் இருந்த அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி மாதம் ஹோம் ரூல் இதழையும் காஞ்சி இதழையும் ஒரு கட்டுரையை எழுதினார். அண்ணாவின் இறுதி உயில்னு அழைக்கப்படுற அந்த கட்டுரை மாநில சுயாட்சி குறித்த ஒரு முன்னுரை. அண்ணாவின் முன்னுரைக்கு சிறப்புரை எழுதுற வேலையை உடனடியா தொடங்கினாரு கலைஞர். அவர் முதலமைச்சரா பொறுப்பேற்ற பிறகு புதுடெல்லிக்கு சென்ற முதல் பயணத்தப்பையே மாநில உரிமைகள் பத்தி பேசினார். அதே ஆண்டு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி மாநில உரிமைகள் பத்தி ஆய்வு செய்ய ராஜமன்னார் குழு கலைஞரால அமைக்கப்பட்டுச்சு. டாக்டர் பி வி ராஜமன்னார் தலைவராகவும் doctor A Lakshmanaswamy, P Chandra ஆகியோர் உறுப்பினர்களாகவும் நியமிக்கப்பட்டாங்க. ஒரு சரியான கூட்டாட்சி அமைப்புல ஒன்றிய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துக்கும் இடையில அதிகாரம் எவ்வாறு பகிர்ந்தளிக்கப்படணுங்கிறத ஆராய்வதுதான் அந்த குழுவின் முக்கிய நோக்கமா குறிப்பிடப்பட்டுச்சு. இந்திய அரசமைப்பின் ஏழாவது அட்டவணையில ஒன்றிய பட்டியல், ஒத்திசைவு பட்டியல் மற்றும் மாநில பட்டியல்னு பிரிக்கப்பட்டிருக்கும். எந்தெந்த துறைகள் ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கும், எந்தெந்த துறைகள் மாநில அரசு கட்டுப்பாட்டுல இருக்கும், எதெல்லாம் இருவருக்கும் பொதுவாக இருக்கலாம்னு அந்த அட்டவணை வரையறுக்கும். அந்த அதிகார பகிர்வை மறுவரையறை செய்ய விரும்பினாரு கலைஞர். மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் கிடைக்க செய்யணும்னு முயற்சிகளை எடுத்தாரு. அந்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு மே மாதம் தங்களோட அறிக்கையை சமர்ப்பிச்சது. அந்த குழு மிக தெளிவா இந்தியாவின் ஒட்டுமொத்த பாதுகாப்பு, ராணுவம், வெளியுறவு கொள்கை, நிதி போன்ற கூட்டு பொறுப்பு துறைகள் தவிர மற்ற எல்லா துறைகளிலும் கணிசமான அதிகாரங்களை மாநிலங்களுக்கு மாற்றியளிக்க வேண்டும்னு சொல்லப்பட்டுச்சு. அப்படி நீதித்துறை, நிதிக்குழு, நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம், ஆட்சி மொழி, வர்த்தகம், வணிகம், பொது ஒழுங்கு, தேர்தல் முறை, நீர் தகராறு, மைய அரசு அமைப்பு முறை, அரசமைப்பு திருத்தப்படும் விகிதம்னு இருபதுக்கும் மேற்பட்ட துறைகள்ல மாநிலங்களுக்கும் அதிகாரம் வேணும்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த ராஜமன்னார் குழு அறிக்கையின் அடிப்படையில தான் ஏப்ரல் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல தமிழ்நாடு சட்டப்பேரவையில வரலாற்று சிறப்புமிக்க மாநில சுயாட்சி தீர்மானத்தை முன்மொழிஞ்சாரு அன்றைய முதலமைச்சர் கலைஞர். அந்த தீர்மானம் என்ன சொன்னதுன்னா, பல்வேறு மொழி, நாகரிகம், பண்பாடு ஆகியவற்றை கொண்ட இந்திய நாட்டின் ஒருமைப்பாட்டை பேணி காக்கவும், பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தவும், மக்களுடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட மாநில ஆட்சிகள் தடையின்றி செயல்படவும் மாநில சுயாட்சி பற்றியும் ராஜமன்னார் குழுவின் பரிந்துரைகள் மீதும் தமிழ்நாடு அரசு அளித்திருக்கும் கருத்துக்களை ஒன்றிய அரசு ஏற்று மத்தியில் கூட்டாட்சி, மாநிலங்களில் சுயாட்சி கொண்ட உண்மையான கூட்டாட்சி முறையை உருவாக்கும் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உடனடியாக திருத்தப்பட வேண்டும்னு தீர்மானம் கொண்டு வந்தார். அந்த தீர்மானத்திற்கு பிறகு பேசிய முதலமைச்சர் கலைஞர் இந்திய சுதந்திரத்தின் நீட்சி மாநில சுயாட்சின்னு சொன்னாரு. அப்ப சுயாட்சி இல்லாத மாநில அரசு சுதந்திரம் கிடைத்தாலும் ஒன்றிய அரசுக்கு அடிமையாக இருக்க வேண்டிய சூழலில் தான் இருக்கும்னு சொன்னாரு. இப்ப ஒவ்வொரு மாநிலங்களும், குறிப்பா தமிழ்நாடும், ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஒவ்வொரு நிதி பகிர்வுக்கும் ஒன்றிய அரசு கிட்ட காத்துட்டு இருக்க சூழல்ல கலைஞர் இந்த கருத்து சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல, கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. மாநில சுயாட்சி கேட்டா உடனே பிரிவினை கருத்தை பேசுறாங்க, நாட்டை உடைக்கிறாங்கன்னு தேசிய கட்சிகள், குறிப்பா சங்கிகள் கிளம்பி வருவாங்க. அப்பையும் அதே தான் நடந்துச்சு. மாநிலங்களுக்கு சுயாட்சி கிடைத்தால் குடிமுழுகி போய்விடும், தேசம் உடைந்து விடும்னு எதிர்கட்சிகள் சொன்னாங்க. ஜனசங்கம் மதத்தின் அடிப்படையில் அமைந்த ஒரு கட்சியாக இருக்கிறது. ஒருவேளை ஜனசங்கம் ஆட்சியில் இருக்கக்கூடிய நிலைமை ஒரு மாநிலத்தில் வந்தால் அங்குள்ள முஸ்லிம் மைனாரிட்டிகளின் நிலைமை என்னவாகும்னு காங்கிரஸ் உறுப்பினர் ஜேம்ஸ் கேட்டாரு. அவரு ஜனசங்கம்னு சொன்னது இப்ப இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியை தான். உடனே அதுக்கு பதில் சொன்ன கலைஞர், அதே போல ஜனசங்கம் பெரும்பான்மை பெற்று மத்தியில் ஒரு அரசு அமைகிற சூழ்நிலை ஏற்பட்டால் என்னவாகும்னு கேட்டாரு. இப்ப அதானே நடக்குது. அந்த சுயாட்சி இல்லாம தானே ஒவ்வொரு மாநில அரசுகளும் ஒன்றிய அரசு கிட்ட தங்களோட உரிமைகளை பறிகொடுத்துட்டு நிக்கிறாங்க. மாநில சுயாட்சி பத்தி கலைஞர் பேசும்போது இந்திய நாட்டின் சுதந்திர கொடி பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. வான் முகட்டை தொடுவது போல் அசைந்தாடும் அந்த கொடியின் கம்பீரம் காண முகில்களை கிழித்து கொண்டு நமது விழிகள் தாவுகின்றன. சிறையிலிருந்து நாடு விடுதலை பெற்றுவிட்டது. கதவுகள் திறந்தது. பூட்டிய இரும்பு கூட்டிலிருந்த கைதி புன்னகை மலர வெளியே வருகிறான். தந்தையை காணாமல் தவித்துக் கொண்டிருந்த தளிர் நடை செல்வம் இளங்கரம் தூக்கி தாவி ஓடுகிறது அவனை தழுவிக்கொள்ள. அவனும் அடக்க முடியாத மகிழ்ச்சி வெள்ளம் கரை புரள மகனை தூக்கி முத்தமிட கரங்களை நீட்டுகிறான். கைகள் இயங்க முடியாமல் தவிக்கின்றன. சிறையிலிருந்துதான் விடுபட்டு விட்டானே, இன்று என்ன தடை? தன்னை யார் தடுப்பது? சுற்றும் முற்றும் பார்க்கிறான். அவன் சிறையில் இல்லை, சுதந்திர பூமியில் தான் இருக்கிறான். பிறகு யார் தன் குழந்தையை கூட தழுவிட முடியாமல் அவனை கட்டுப்படுத்துவது? யாரும் அல்ல. அவன் சிறைக்குள் இருக்கும் போது அவன் கைகள் இரண்டையும் காலையும் சேர்த்து ஒரு விலங்கு மாட்டியிருந்தார்கள். விடுதலை அடைந்த பூரிப்பில் விலங்குகளை கலற்ற வேண்டும் என்ற நினைப்பு கூட இல்லாமல் அவன் வெளியே வந்துவிட்டான். அவன் சுதந்திர மண்ணில் தான் இருக்கிறான். கை கால் விலங்கு மட்டும் கலற்றப்படவில்லை. மனிதன் விடுதலையாகிவிட்டான். கை கால்கள் மட்டும் கட்டுண்டு கிடக்க தேவையில்லையே. இந்தியா விடுதலை பெற்றுவிட்டது. அதன் அவயங்களை போன்ற மாநிலங்கள் மட்டும் மத்திய அரசுக்கு தேவையில்லாத அதிகார குவியல்கள் என்னும் விலங்குகளால் கட்டுண்டு கிடப்பானேன்? இந்த கேள்வியின் நீண்ட நாளைய தாகத்தை தீர்க்கும் நெல்லிக்கனியாகத்தான் இன்று இந்த அவையின் முன்னால் இந்த தீர்மானத்தை முன்மொழிகிறேன்னு சொன்னாரு. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கலைஞர் சொன்ன ஒவ்வொரு வரியும் இன்னைக்கு ஒன்றிய அரசின் அடக்குமுறையா மாநிலங்கள் மீது செலுத்தப்படுது. பிரிட்டிஷ் கிட்ட இருந்து விடுதலையான மாநிலங்கள் ஒன்றிய அரசு கிட்ட இப்ப அடிமையா இருக்கு. கலைஞர் சாகர வரைக்கும் இந்த மாநில சுயாட்சிக்காக தான் போராடிக்கிட்டே இருந்தார். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்திய மாநிலங்களுக்கும் சேர்த்து போராடினாரு. அந்த போராட்டம் இன்னைக்கும் தொடருது. இந்தியாவுக்கு அதிக வரி செலுத்தும் மாநிலங்கள்ல தமிழ்நாடு முன்னணியில இருக்கு. ஆனா இங்க புயல், மழை, வெள்ளம் வந்தப்ப இந்திய அரசு கொடுத்த நிதி பூஜ்ஜியம். இந்திய நாட்டுக்கான பட்ஜெட்னு ஒண்ணு போட்டாங்க. அதுல தமிழ்நாட்டுக்கு அறிவித்த திட்டங்கள் நிதி பூஜ்ஜியம். இந்தியா முழுக்க மெட்ரோ பணிகள் நடக்குது. அதுல தமிழ்நாட்டுல நடக்கிற மெட்ரோ பணிக்கு ஒதுக்கிய நிதி பூஜ்ஜியம். தமிழ்நாடு ஒரு ரூபாய் வரி கொடுத்தா நமக்கு திருப்பி இருபத்தி ஒன்பது பைசா தான் வருது. மீதிய வட மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கிறாங்க. இந்தியா முழுக்க விரைவு சாலைகள் அமைக்கப்படுது. தமிழ்நாட்டுக்கு ஒரு சாலை திட்டமும் இல்லை. ஆனா சுங்கச்சாவடி கட்டணம் மாதா மாதம் உயர்த்தப்பட்டு கோடி கணக்கில் இங்க வசூல் செய்யப்படுது. ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஒன்றிய அரசின் நேரடி வரி வருவாயில் தமிழ்நாட்டின் பங்கு அஞ்சு புள்ளி பதினாறு லட்சம் கோடி. ஆனா வரி பகிர்வா நமக்கு கிடைச்சது வெறும் ரெண்டு புள்ளி சைபர் எட்டு லட்சம் கோடி தான். அதே நேரம் ரெண்டு புள்ளி ரெண்டு நாலு லட்சம் கோடி வரி செலுத்தின யூபிக்கு கொடுக்கப்பட்டது ஒன்பது புள்ளி சைபர் நாலு லட்சம் கோடி. அறிவிச்சு பல வருஷமாச்சு. ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கொடுக்க அவங்களுக்கு மனசு வரல. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சென்னை வந்த இந்திய பிரதமர் modi கிட்ட நேரடியாவே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பிரதமர் அவர்களே, தமிழ்நாட்டின் சார்பில் நாங்கள் உங்களுக்கு மொத்த வருமானத்தில் பத்து ரூபாய் தருகிறோம். வரி என்று எடுத்துக்கொண்டால் ஆறு புள்ளி ஐந்து ரூபாய் தருகிறோம். ஆனால் நீங்கள் எங்களுக்கு தருவதோ வெறும் ஒன்னு புள்ளி ஐந்து ரூபாய் தான். இது கூட்டாட்சி தத்துவத்திற்கே எதிரானதுன்னு சொன்னாரு. பதினேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்து அன்னைக்கு முதலமைச்சரா இருந்த காலத்துல முரசொலியில மாநில சுயாட்சி பத்தி எழுதின கலைஞர், பெற்ற சுதந்திரத்தை பேணி பாதுகாக்க மாநிலங்கள் வலுவாக இருந்தால் மட்டுமே ஒன்றியமும் வலுவாக இருக்கும் என்பதால் திமுக மாநில சுயாட்சியை தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறது. என்றாவது ஒரு நாள் மாநில சுயாட்சி கனவு நனவாகும்னு எழுதினாரு.
கலைஞர் கனவு நிச்சயம் ஒரு நாள் நனவாகும். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.